வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணியலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 17வது சம் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 3, 6, 12, எக்ஸட்ரா என்ற பெருக்கு தொடர் வரிசையில் 10ஆம் உறுப்பு காண்கன்னு கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து கூட்டுத்தொடர் பார்த்துருக்கோம், பெருக்கு தொடர் இது வரைக்கும் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். பெருக்கு தொடரில் வந்து எப்படி உறுப்பு காண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஆப்ஷன் ஏ பி சிடின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெருக்கு தொடருக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா TN equal to A into R power n minus 1. அங்கே வந்து கூட்டுத்தொடருக்கான formula TN equal to A plus n minus 1 into D. இங்கே வந்து பெருக்கு தொடர் இருந்ததுனால அங்கே வந்து ப்ளஸ் இருக்கும், இங்கே வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்கிறதா அர்த்தம் இடையில. இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் உறுப்பு, அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 10. ஏவோட வேல்யூ ஏற்கனவே நமக்கு தெரியும், ஏனாவே முதல் உறுப்பு. அதே மாதிரி ஆர், அங்கே வந்து ஆர் வந்து இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு. இங்கே எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இரண்டாம் உறுப்பு டிவைடு முதல் உறுப்பு. அப்போ 6/3, இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணலாம். 1 3 3 2 3 6. இப்போ ஆரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள். ஏவோட வேல்யூ 3ன்னு ஆரோட வேல்யூ 2ன்னு என்னுக்கு வந்து 10ன்னு கொடுக்குறோம். அப்போ 3 மல்டிப்ளிகேஷன் 2 பவர் 10 மைனஸ் 1. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 10லேருந்து 1 வந்து மைனஸ் பண்ணால் 9. அப்போ வந்து 3 மல்டிப்ளிகேஷன் 2 பவர் 9. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பவர் 9னா 2 வந்து நம்ம 9 முறை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணால் அதோட வேல்யூ 512. இது ரெண்டு இப்போ 3 கூட இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1536. அப்போ பெருக்கு தொடரில் 10வது உறுப்பு வந்து 1536. அப்போ வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 18வது சம் பாருங்கள். 3, 6, 12 எக்ஸட்ரா என்ற பெருக்கு தொடரில் 10ஆம் உறுப்புகளின் கூடுதல் காண்க. இங்கே வந்து உறுப்புகள் காண்க, எத்தனை உறுப்புன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து கூடுதல், அதோட கூடுதல் கேட்குறாங்க. இப்போ இதுக்கு பாருங்கள், ரெண்டும் ஒரே நம்பர் தான். ஆனால் அங்கே வந்து நம்ம உறுப்பு கண்டுபிடிக்கிறோம், இங்கே வந்து நம்ம கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆப்ஷன் ஏ பி சிடின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பாருங்கள். பெருக்கு தொடரில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். அப்போ முதல் எண்ணாவே ஏ ஈக்குவல் டு 3. ஆர் பெருக்கு விகிதம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா இரண்டாம் உறுப்பு மைனஸ் சாரி 6 டிவைட் 3. இதை நம்ம கேன்சல் பண்ணோன்னா 2. ஆறில் எத்தனை 3 இருக்குது? 2 3 இருக்குது. அப்போ ஆரோட வேல்யூ வந்து 2. இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா TN equal to A into 1 minus R power n divide 1 minus R. இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதல் இதில் பெருக்கு தொடரில் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள். ஏக்கு வந்து 3 1 மைனஸ் ஃபார்முலாவில் இருக்கிற 1 மைனஸ் ஆரோட வேல்யூ வந்து 2, என்னோட வேல்யூ வந்து 10. அப்போது 1 மைனஸ் 2. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்முலா இருக்கிற 1, ஆரோட வேல்யூ 2. இப்போ பார்த்தீங்கன்னா 3 இன்ட்டு 1 மைனஸ் 2 பவர் 10ஓட வேல்யூ வந்து 1024. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வந்து 10 முறை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுற வேல்யூ வந்து 1024 டிவைட் மைனஸ் 1. இந்த 2வில் அதாவது 1 வந்து மைனஸ், இதுலேருந்து மைனஸ் பண்ணும்போது மைனஸ் 1 அதோட வேல்யூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 இன்ட்டு மைனஸ் இது வந்து நம்ம மைனஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1 மைனஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் 1023, கீழே மைனஸ் 1 இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் வந்து காமனாக வெளில எடுக்கும்போது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ 3 மல்டிப்ளிகேஷன் 1023, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா 3069. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3000 சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அவ்வளோதாங்க. இன்னும் இருக்கிற சம்ஸ்லாம் வந்து அடுத்த கிளாஸில் வந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.